இந்தியாவின் Top 10 பணக்கார நகரங்கள். நம்ம சென்னை எத்தனாவது இடத்துல இருக்குன்னு தெரியுமா? தெரியலையா? கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். இந்தியா பல்வேறு கலாச்சாரமும் மற்றும் பாரம்பரியங்களின் நிலமாக உள்ளது. நம் நாட்டில் 500க்கும் மேற்பட்ட நகரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நகரமும் குறிப்பிட்ட வளர்ச்சி குறிக்க அதன் தனித்துவமான செல்வத்தையும் செழிப்பையும் பெற்றிருக்குது. நகரத்தின் தோற்றம் தொடங்கி ஒவ்வொரு நகரமும் அதன் வளர்ச்சி முன்னேற்றத்துக்கான தனி வரலாற்றை கொண்டுள்ளது. ஒரு நகரத்தின் செல்வம் மற்றும் வளர்ச்சியை குறிப்பிடும்போது பல காரணங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவின் பணக்கார நகரம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் மும்பை உண்டு. இந்தியாவின் நிதி வர்த்தகத்தின் தலைமையிடமாக மும்பை உள்ளது. அடுத்து எந்த நகரம் எந்த இடம் பிடிச்சிருக்குன்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹாய், வணக்கம், நான் உங்கள் வேலு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 10ல் இருக்கிறது விசாகப்பட்டினம். விசாகப்பட்டினம் எஃகு, பெட்ரோலியம், தகவல் தொழில்நுட்பம் என பல துறைகளுக்கான தொழில்துறை மையமாக இருக்குது. இதனுடைய மொத்த GDP 48.5 billion அமெரிக்க டாலர். இந்திய பொருளாதாரத்திற்கு இதனுடைய பங்கு 0.44%. இது கடலோர பகுதின்றனால ராமகிருஷ்ணா கடற்கரை, ருசிகண்டா கடற்கரை இதனுடைய சிறப்பாக இருக்குது. நம்பர் 9ல் இருக்கிறது சூரத். இந்தியாவின் வைர நகரம்னு சூரத்தை சொல்லலாம். இதனுடைய மொத்த GDP 59.8 billion அமெரிக்க டாலர். இந்திய பொருளாதாரத்துக்கு 0.68% இதனோட பங்கு இருக்குது. செழிப்பான ஜவுளி தொழில், வைர தொழில் என அனைத்து நபர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட், ஜவுளி, அலங்காரம் என பல வேலைவாய்ப்பை வழங்குகிறது. நம்பர் 8ல் இருக்கிறது அகமதாபாத். குஜராத்தின் மிகப்பெரிய தலைநகரம் அகமதாபாத். இதனுடைய GDP 68 billion அமெரிக்க டாலர்கள். இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியில் 0.79% இதனுடைய பங்கு இருக்குது. இந்த நகரம் ஜவுளி, ரசாயன தொழிலுக்கான இடமாக இது இருக்குது. தேசபிதா மகாத்மா காந்தியின் தொடர்புடைய இந்த நகரம் சபர்மதி ஆசிரமம், தண்டி யாத்திரை அருங்காட்சியகம், உயர்தர கட்டிடக்கலை என பல கட்டுமானங்களை கொண்டுள்ளது. நம்பர் 7ல் இருக்கிறது புனே. இது இந்தியாவின் மதிப்புமிக்க கல்வி நிறுவனங்கள், பல தேசிய நிறுவனங்களுக்கு பெயர் பெற்றது தான் இந்த புனே. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 69 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்திய பொருளாதாரத்திற்கு இதனுடைய பங்கு 0.81%. புதுசாக வர எல்லாருக்கும் தொழில் அனுபவம் இருந்தாலும் இல்லைனாலும் தொழில் வல்லுநரை வேலைக்கு போக சிறந்த இடமாக இது இருக்குது. மகாராஷ்டிரா அரசாங்கம் ஒரு தனிநபரின் திறமையை உறுதி செய்ய பல திறன் மையங்களை உருவாக்கி இருக்குது. பல 5 ஸ்டார் ஹோட்டல்கள் இங்கே அதிகமாக இருக்குது. நம்பர் 6ல் இருக்கிறது ஹைதராபாத். இந்தியாவின் பணக்கார நகரத்தின் ஹைதராபாத் 6வது இடத்துல இருக்குது. இதனோட மொத்த GDP 75 billion அமெரிக்க டாலர். இதனோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இதனுடைய பங்கு சுமார் 1.24%. தொழில்நுட்பம், உயிரிய தொழில்நுட்பம், மருந்து கம்பெனிக்கு என பல முக்கிய நகரமாக இது இருக்குது. சார்மினார், கோல்கொண்டா கோட்டை, பல டூரிஸ்ட்டுகள் அதிகமாக வரும் பல நினைவு சின்னம் என பல்வேறு சிறப்பு இருக்குது.
நம்பர் 5ல் நம்ம சென்னை இருக்குது. தமிழ்நாட்டின் தலைநகரம் நம்ம சென்னை. சென்னையின் மொத்த ஜிடிபி 78.6 பில்லியன் அமெரிக்க டாலர். இந்திய பொருளாதாரத்திற்கு சுமார் 1.12% இதனுடைய பங்கு. கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடிப்படைன்னு பார்த்தா பழமையான அழகான கோவில்கள், பாரம்பரிய இசை, நடனம், கலாச்சாரம் உலகிற்கு எடுத்துக்காட்டுகிறது. தென்னிந்திய உணவுன்னு சொன்னால் இட்லி, தோசை, ஊத்தாப்பம் என பல உணவுகளை உலகம் முழுவதும் தெரியுதுன்னா அதனோட சிறப்பு பங்கு சென்னைக்கு இருக்குது. வாகனம், தொழில்நுட்பம், சுற்றுலா, சுகாதாரம் போன்ற பல துறைகள் இங்கு பல வேலைவாய்ப்புகள் உருவாக்கி வழங்குகிறது. நம்பர் 4th பிளேஸில் இருக்கிறது பெங்களூர். இந்தியாவின் தகவல் தொழில்நுட்பத்தின் பெங்களூர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 110 பில்லியன் அமெரிக்க டாலர். இந்தியாவின் தேசிய பொருளாதாரத்திற்கு இதனுடைய பங்கு சுமார் 1.87%. இந்திய தொழில்நுட்பத்தின் தலைநகரான பெங்களூர் பல திறமையான வல்லுநர்களையும் ஸ்டார்ட் அப்களையும் உருவாக்கியுள்ளது. இதமான காலநிலை, மேகமூட்டமான வானிலை ஒவ்வொரு நபரையும் அங்கு நிம்மதியாக வாழ ஈர்க்கிறது என்று சொல்லலாம். பல மாநிலங்களிலிருந்து ஆண்டுதோறும் பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் பெங்களூருக்கு இடம்பெயர்றாங்க. நம்பர் 3ல் இருக்கிறது கொல்கத்தா. மேற்கு வங்காளத்தின் தலைநகரம் இது. இந்தியாவின் கலாச்சார நகரம் கூட. கொல்கத்தா ஒட்டுமொத்த ஜிடிபி 150 பில்லியன் அமெரிக்க டாலர். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 1.5% இதனோட பங்கு இருக்குது. இந்த நகரத்தோட சிறப்புன்னு பார்த்தா Victoria Memorial, Howrah Bridge, Dum Dum airport என பல கட்டுமானங்களை கொண்டுள்ளது. சணல், ஜவுளி, தேயிலையின் தேவை கொல்கத்தா இந்த தொழிலில் உள்ள எல்லோருக்கும் அதிக வாய்ப்புகளை வழங்குகிறது. இரண்டாவது இடத்துல இருக்கிறது டெல்லி. டெல்லி நம்ம இந்தியாவின் தலைநகரம். இது இந்திய பணக்கார நகரங்களை பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்குது. 293.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த ஜிடிபியுடன் ரெண்டாவது இடத்துல இருக்குது. இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 4.94% இதனோட பங்கு உள்ளது. செங்கோட்டை, குதுப் மினார், லூட்டியன் கார்டன்ஸ் போன்ற வரலாற்று நினைவு சின்னங்கள் பட்டியலில் பெரும் வருமானத்தை ஈட்டுகிறது. சில்லறை சந்தை, சுற்றுலா, தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் அதிகமான வேலைவாய்ப்புகளை கொண்டு அனைத்து மக்களுக்கும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது மும்பை. 310 பில்லியன் அமெரிக்க டாலர். ஒட்டுமொத்த ஜிடிபியுடன் பார்த்தா 2024ஆம் ஆண்டில் இந்தியாவின் பணக்கார நகரங்களின் பட்டியல் மும்பை ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. Gateway of India, Marine Drive, the Taj hotel போன்ற பல்வேறு நினைவுச் சின்னங்கள் இருக்குது. மும்பை பங்குச்சந்தை, தேசிய பங்குச்சந்தை இந்த இரண்டையும் தலைமையிடமாக கொண்டுள்ளது. இந்த நகரம் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 6.16% மும்பையிலேருந்து தான் வருது. முன்னேற்றத்திற்கு காரணம்னு பார்த்தா இந்த நகரம் சினிமா, நிதி, தகவல் தொழில்நுட்பம் என பல்வேறு துறைகளில் பல்வேறு வேலைகளை வழங்குகிறது. வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனை டச் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.